அனைவருக்கும் வணக்கம். சுமதி அப்படிங்கிறவங்க தன்னுடைய கணவன் இறந்த பிறகு தன்னுடைய அப்பாவோட வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு ரேகா அப்படின்னு ஒரு மக இருக்கா. அந்த மகளை நல்லபடியாக வளர்த்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தான் பெத்த புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க கிடைக்கக்கூடிய வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. வீட்டிலே வந்து 2 மாடுகளை வளர்த்துட்டு வராங்க. அது போக கிடைக்கக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. இப்படியே கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளையை வந்து +2 வரைக்கும் படிக்க வச்சுறாங்க. அதன் பிறகு காலேஜில் சேர்க்க போகிறாங்க. அங்கே ஃபீஸ் வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட பணம் இல்லை. அப்போ தான் அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போயிட்டு அந்த மாட்டை வந்து விலைக்கு வாங்கிறீங்களா, என் பிள்ளையோட படிப்புக்கு செலவுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபரோ, எனக்கு மாட்டில் வந்து பால்லாம் கறக்க தெரியாது, என்னுடைய மாட்டை வந்து எனக்கு பராமரிக்கவும் தெரியாது, நான் வேணால் அந்த மாட்டை நான் வாங்கிக்கிறேன், நீ என்கிட்ட வேலை செய்கிறியா, நீ தினமும் காலையில் வந்து மாட்டை குளிப்பாட்டிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு பாலை கறந்து கொடுத்துட்டு போகணும், அதை நீ செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டா நான் இந்த மாட்டை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க இருக்கக்கூடிய பண கஷ்டத்தால் சரி நான் வந்து வாங்கிக்கிறேன், நான் வந்து அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. உடனே அந்த நபரும் இவங்களுக்கு தேவையான அந்த மகளுக்கு தேவையான காலேஜ் ஃபீஸ் பணத்தையும் கொடுத்துட்டு அந்த மாட்டையும் வந்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்காக போகிறாங்க. தினமும் காலையில் வந்து இந்த மாட்டை குளிப்பாட்டிட்டு பாலை கறந்து அந்த அந்த நபர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து வேலைக்கு போகிறத வழக்கமாகவே வச்சுருக்காங்க. அது போக வேலையை முடிச்சுட்டு வந்த பிறகு கூட கிடைக்கக்கூடிய சில பல வேலைகளையும் செஞ்சுட்டு தன்னுடைய மகளை எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்டுக்கு வந்து ஊறுகாய் போட்டு அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டோருக்கு கொண்டு போய் கொடுத்து அதை அதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் காசை வாங்கிட்டு இப்படி நிறைய கஷ்டப்படுறாங்க. ஒரு நாள் வந்து அந்த பெண்ணுடைய ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த மக வந்து, அம்மா எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டலைன்னா என்னை ஹாஸ்டலை விட்டே துரத்திடுவாங்கம்மா, எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் அந்த பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்குக்கு போயிட்டு தான் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அங்கே கொஞ்சமாக தான் வந்து பணம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டோரில் வந்து ஊறுகாலாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அங்கே எவ்வளோ ஊறுகாய் விற்றுருக்குன்னு தெரியல. அவங்க வந்து எத்தனை ஊறுகாய் விற்குதோ அந்த காசை தான் தருவேன்னு சொன்னதால் அங்கே போய் பார்க்குறாங்க. அவர் வந்து கொஞ்சம் தாம்மா ஊறுகாய் விற்றுருக்கு பாரு, நீ கொடுத்த பாட்டெல்லாம் அப்படியே இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு விற்ற ஊறுகாய்க்கு மட்டும் காசை வந்து கொடுக்குறாங்க. அப்படி இப்படின்னு எப்படியோ பணத்தை வந்து ரெடி பண்ணுறேன். ஆனால் அதுலேயும் வந்து ஒரு 500 ரூபா கம்மியாக இருக்குது. அப்போது ஆஃபீஸில் வந்து ரொம்ப சோகமாக இருக்கா. அப்போது ஆஃபீஸில் வேலை செய்ய ஒரு பொண்ணு வந்து கேட்குறாங்க, ஏன் ஆண்டி ரொம்ப சோகமாக இருக்கீங்களே என்னன்னு கேட்குறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணுக்கிட்ட அந்த 500 ரூபா பணத்தை கேட்கலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் கேட்டால் அந்த பொண்ணு ஏதாவது தப்பாக நினைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட இல்லை ஒன்றும் இல்லாமா அப்படின்னு சொல்லி நிலைமையை வந்து சமாளிக்கிறாங்க. அப்போ 500 ரூபா பணம் தேவைப்படுது. அப்போ தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருந்த வாட்ச்மேன் சொல்கிறாங்க, இல்லைம்மா அந்த நபர் வந்து ஊருக்கு போயிருக்காரு, அவர் வந்து வரதுக்கு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இன்னும் ஒரு வாரம் ஆகுமா, எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து பணம் தேவைப்படுது, ஒரு 500 ரூபா பணம் தேவைப்படுது, அவர்கிட்ட வந்து கேட்டால் தருவாருன்னு நினச்சி வந்தனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் சரிம்மா, உனக்கு பணம் தானே தேவை, இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டை நீ க்ளீன் பண்ணி கொடுத்தா உனக்கு நான் அந்த பணத்தை தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் சரி நான் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு பணம் தேவைப்படுது நான் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்குள்ளே விட்றான். அவங்களும் அந்த வீட்டை எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திட்டு திரும்ப வாட்ச்மேன் கிட்ட வராங்க. அந்த ஐயா அந்த வீட்டை நான் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வாட்ச்மேன் வந்து அந்த வீட்டை க்ளீன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு பரவாயில்லம்மா நல்லா சுத்தம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து அந்த பெண்மணிக்கிட்ட கொடுக்குறாரு. உடனே அந்த பெண்மணி அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து, எனக்கு என் பிள்ளைய நான் வந்து காலேஜ் படிக்க வைக்கிறேன், எனக்கு நிறைய பணம் தேவைப்படும், அதனால் இந்த மாதிரி வேறு எந்த வீடுகள் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் கூட எனக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கமிஷன் மாதிரி ஒரு 100 ரூபாயும் கொடுத்துட்டு தன்னுடைய ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு வராங்க. எந்த வீடாக இருந்தாலும் சொல்லுங்கண்ணே, நான் காலையில் வந்து ஐடி கம்பெனிக்கு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போவேன், 5 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறமா நான் வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஏதாவது வேலை வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு அங்கேருந்து வராங்க. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு ஹாஸ்டலுக்கு தேவையான எல்லா ஃபீஸையும் சேர்த்துட்டு ஹாஸ்டலுக்கு போய் என்னுடைய மகனுடைய ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகனுடைய ஃபீஸையும் வந்து கட்டிட்டு வராங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இந்த பணத்துக்காக அவங்க கஷ்டப்பட்டதால் பஸ்லேயே வந்து ரொம்ப அசந்து அப்படியே தூங்கிடுறாங்க. அப்புறம் ஒரு நாள் அந்த வாட்ச்மேனே வந்து இவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, அம்மா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு எழுத்தாளர் இருக்கார், அவர் அவங்களுடைய வீட்டில் நீ ரெகுலராக வேலை செய்ய முடியுமா? அதாவது அவங்களோட வீட்டுக்கு வந்து நீ தினமும் நைட்டு வந்து, அதாவது 5 மணிக்கு மேலே வந்து வேலை செஞ்சாலே போதும், ஆனால் தினமும் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து நீ வேலை செய்ய வரணும், அவங்க வீட்டை நீ தினமும் சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் சந்தோஷமாக சரி நிரந்தரமாக நமக்கு ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து ரெகுலராக வந்து வேலைக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டுடைய முதலாளி வந்து அந்த எழுத்தாளர் வந்து இந்த பெண்ணுக்கிட்ட ரொம்ப ரொம்ப கேஷுவலாக ரொம்ப சகஜமாக வந்து பழகிட்டும் வராங்க. அவங்களுடைய குடும்ப கஷ்டம் என்ன எல்லா இதுவும் தினம் தினம் கேட்டுட்டு அவரும் ஆறுதலாக வந்து மனசு விட்டு பேசிட்டு வராரு. ஒரு நாள் திடீர்னு வீட்டுக்கு வந்த பிறகு அவருடைய அப்பா வந்து வழக்கமாக வரக்கூடிய டைமுக்கு வீட்டுக்கு வரல. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. உங்களுடைய அப்பாவை வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. இவங்களும் நமக்கு துணையாக இருக்கிறது நம்ம அப்பா மட்டும் தானே, இப்போ அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, சில ஸ்கேனு டெஸ்ட்லாம் எடுக்கணுமா, அதை வந்து இங்கே எடுக்க முடியாது, நீங்கள் வெளியே தான் போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் கூட அவங்க வந்து இந்த விஷயம்லாம் இங்கே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பணத்துக்கு என்னடா பண்ணுறது, நம்மக்கிட்ட இப்போ அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த அவங்க கம்பெனியில் அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்த்த அந்த பொண்ணு வந்து திடீர்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே, என்னக்கா உங்கள் வாய்ஸே வந்து சரியில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்பாவுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், டெஸ்ட்டு ஸ்கேனெல்லாம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, அதான் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கம்மா, அதான் அந்த கவலை தான் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க கவலைப்படுறீங்க, நான் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு நேராக வந்து மருத்துவமனைக்கு வராங்க. வந்துட்டு எல்லா டெஸ்ட்டு ஸ்கேன் எல்லாத்தையும் எடுத்து அந்த அந்த பெண் பெண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. இனி என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் கேளுங்கக்கா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த சுதாவும் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ரொம்ப கண் கலங்கி தன்னை நன்றியை தெரிவிக்கிறாங்க. அப்போ அங்கே இருந்த ஒரு டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவை வந்து இனி உங்கள் அப்பா வந்து வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுமா, அவர் வந்து வீட்டிலே தான் ரெஸ்ட்டு தான் இருக்கணும், அப்போ தான் அவர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து உயிரோட வாழ்வார். அவர் இன்னும் ரொம்ப ஏதாவது எஃபெக்ட் போட்டு வேலை செஞ்சார்னா அவர் சீக்கிரமாகவே இறந்து போயிடுவார். அவர் உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கு வந்து இன்னொரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நாள் வந்து அவர் உயிரோட இருப்பார். அதனால் நீங்கள் வந்து நான் வந்து தனிப்படையில் நான் ஒரு கிளினிக் வச்சுருக்கேன், என் வீட்டோட சேர்த்து நான் வந்து ஒரு கிளினிக் வச்சுருக்கேன், அந்த கிளினிக்கு இந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை வந்து அனுப்பி வச்சுறாரு. அதுக்கப்புறம் சுமதி வந்து தன்னுடைய அப்பாவை எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொன்ன அவருடைய வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போனவுடனே ரிப்போர்ட் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டை வாங்கி வச்ச டாக்டர், ஏம்மா நீ பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக சோர்வாக டல்லாக இருக்கிறீ, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இல்லை சார், இந்த மாதிரி நான் டெய்லி என் மகளை படிக்க வைக்கிறதுக்காக நான் தினமும் நிறைய வேலை செய்கிறேன், அதனால தான் வந்து என் உடம்பு பார்க்க ரொம்ப டயர்டாக உங்களுக்கு தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த சுமதி வந்து டாக்டர்கிட்ட சொன்னாங்க. இல்லைம்மா நீ செக் பண்ணணுமா, செக் பண்ணால் தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஸ்டெத்தஸ்கோப் வச்சு அந்த பெண்ணுடைய நெஞ்சிலெல்லாம் வச்சு வச்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது, இல்லை சார் எனக்கு எதுவும் இல்லை, என் அப்பாவுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்களே அந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இனிமா பொறுமையாரி, அவசரப்படாத, நீ வா இந்த டேபிளில் வந்து படு அப்படின்னு சொல்லிட்டு சுமதியை வந்து அந்த டேபிளில் படுக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் செக் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் சுமதியோடைய அந்தந்த சில பல இடங்களெல்லாம் கையை வச்சு தடவுறாரு. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட சுமதி வந்து டாக்டர்கிட்ட கோவப்படுறாங்க. நாங்கள் ஏழைங்க தான், ஆனால் அதுக்காக இந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் ஈடுபட மாட்டோம். நீங்கள் எங்கள் அப்பாவை காப்பாற்றுவீங்கன்னு சொன்னதால் தான் நான் இங்கே வந்தேன். அந்த மரியாதையோடு நீங்கள் இருந்துக்கங்க. இந்த விஷயத்தை நான் வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் இந்த மாதிரி தப்பாகவும் நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை திட்டிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த எழுத்தாளருடைய வீட்டுக்கு போகிறாங்க. போன இடத்துல ரொம்ப ஒரு ஃபேஸே வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. என்னமாச்சு, வழக்கமாக இருந்தோட இன்றைக்கி உன் ஃபேஸ் ஒரு மாதிரியாக இருக்குது, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த எழுத்தாளர், அவர் கொஞ்சம் வயசானவர் தான், அவர் வந்து கேட்குறாரு. அப்போ வந்து சுமதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் போனேன், இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, இந்த மாதிரி டாக்டர் என்கிட்ட வந்து மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சொல்லிகிட்டே வந்து நீங்கள் எழுத்தாளர் தானே, நீங்கள் எழுதக்கூடிய கதைகளில் பெரும்பாலான கதைகளில் ஆண்களுக்காக தான் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பல புராண கதைகள் கூட அப்படி தான் இருக்குது. நீங்கள் ஏன் அதே மாதிரி நீங்களும் எழுதுறீங்க, நீங்களும் வந்து இதை மாற்றி எழுதலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. உடனே அந்த எழுத்தாளருக்கும், ஆமாம் இவங்க சொல்கிறது கரெக்டு தானே, ஏன் எல்லா இடத்துலையும் வந்து ஆணுக்கு தான் பெண் அப்படிங்கிற மாதிரி எல்லா கதைகளும் ஏன் இருக்குது, நம்ம ஏன் அதை மாற்றி எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கும் ஒரு யோசனை வருது. அதுக்கப்புறம் இது தொடர்பாக வந்து அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணக்கூடிய ஆள்கிட்ட போய் இதை பற்றி பேசுகிறாரு. எல்லா கதைகளுமே ஆண்களுக்காக தான் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், நான் இதை மாற்றி எழுதலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஐடியா புதுசாக இருக்கு, நீங்கள் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் வந்து பணம் கொடுக்குறாங்க. அப்போ அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து அந்த சுமதி கிட்ட வந்து சொல்கிறாரு, நீ கொடுத்த ஐடியாவை வந்து நான் வந்து கதையாக எழுத போகிறேமா, உன்னுடைய வாழ்க்கையவே நான் கதையாக எழுத போகிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட வந்து அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய கதையை வந்து கேட்குறாரு.
இதுக்கிடையில் அந்த பெண், அவங்களுடைய பொண்ணு வந்து காலேஜ் படித்து முடிச்சிடறாங்க. ஆனால் அவங்க காலேஜ் படிக்கும் போதே ஒரு நபரை வந்து காதலிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அந்த லவ்வரோட ஒரு பெரிய ஒரு அதிகாரியை போய் பார்க்குறாங்க. அந்த அதிகாரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு ஃபாரின் போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா செலவாகும். அதை உங்களால் ரெடி பண்ண முடியுமா? நீ நல்லா படித்து மார்க் வாங்கியிருக்க, கண்டிப்பாக உனக்கு ஃபாரினில் வேலை கிடைக்கும், அங்கேயே நீ செட்டில் ஆயிடலாம். ஆனால் அதுக்கு 10 லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய லவ்வரும் வந்து சரி, அது இந்த பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த லவ்வர்கிட்ட வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து நான் என்னால் ஒரு 4 லட்ச ரூபா ரெடி பண்ண முடியும், நம்மளுடைய காதலுக்காக நான் அதை செய்கிறேன், நீ எப்படியாவது ஒரு 6 லட்ச ரூபாய் ரெடி பண்ணு, அதுக்கப்புறம் நம்ம ஃபாரினில் போய் நம்ம செட்டில் ஆயிடலாம், நம்மளோட வாழ்க்கை ஃபாரினில் இதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை நான் எங்கள் அம்மாட்ட சொல்லி எப்படியாவது ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணும் தான் காதலன்கிட்ட சரின்னு சொல்லிடுறா. ஆனால் இந்த பொண்ணும் தான் காதலனை கல்யாணம் பண்ணிட்டு ஃபாரினுக்கு போக போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை மறைச்சிட்டு, எனக்கு வந்து ஃபாரினில் வந்து நல்ல ஒரு வேலை கிடச்சிருக்கு, அந்த வேலையில் நான் ஜாயின் பண்ணணும்னா எனக்கு 6 லட்ச ரூபா செலவாகும், என்னுடைய எதிர்காலமே இதுதான், என்னுடைய கனவே இதுதான், எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி பொய் சொல்கிறாங்க, நாடகம் ஆடுறாங்க. அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும், அதே மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணிட்டு ஃபாரின்கே போயிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து மறைச்சிட்றாங்க. தான் அம்மா இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்களே, நம்ம அவங்கள பார்த்துக்கணுமே அப்படிங்கிற எண்ணம் அந்த பெண்ணுக்கு கடுகளவு கூட இல்லை. சுயநலமாகவே அந்த பெண் இருக்கிறாங்க. தான் அம்மா பட்ட கஷ்டத்தை கூட கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அவங்களுக்கு எப்போல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்போல்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு அது வேணும் இது வேணும் எல்லாம் கேட்பாங்க. தான் மகளுடைய எதிர்காலத்துக்காக தான் மகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாள் ஃபுல்லாக வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த பணத்தை தான் மகள்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து கடுகளவு கூட நினச்சி பார்க்காம சுயநலமாக தான் அம்மாவை விட்டுட்டு ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா கிட்டே வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த வேலை கிடைச்சா நான் எனக்கு நல்லா சம்பாதிப்பேன், எனக்கு எப்படியாவது உதவுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 6 லட்சம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. தான் மக இப்படி கேட்டுட்டாலே அவருடைய கனவை நம்ம எப்படியாவது நிறைவேற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை நம்ம எப்படியாவது ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுமதியும் முயற்சி பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் அவங்க பொண்ணு வந்து நான் ஃபாரினுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே தான் மகளை பிரிய முடியாமல் அழுகுறாங்க. இல்லைம்மா முடியாது, நான் உன்னை பிரிஞ்சு உன்னால் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி அழுது பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த மக அழுகிறத பார்த்துட்டு அவங்கள தாங்கி கொள்ள முடியல. அதுக்கப்புறம் தான் மனசை தேத்திக்கிட்டு சரி நம்ம மகளுடைய கனவை நம்ம நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை ரெடி பண்ணுறதுக்கான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்படி இப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் வந்து உதவி கேட்குறாங்க. அப்போ அந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்ச பொண்ணு வந்து என்னால் 6 லட்ச ரூபா ரெடி பண்ண முடியாதுக்கா, உங்களுக்காக உங்கள் முகத்துக்காக நான் வேணால் ஒரு 1 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்ச பொண்ணு வந்து இந்த சுமதிக்கு வந்து 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க. அப்போ வேலை செய்கிற இடத்துல போயிட்டு எனக்கு ஏதாவது கடன் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வந்து நீங்கள் உங்களுக்கு கடன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுக்க மறுத்துறாங்க. எனக்கு வந்து என் பொண்ணை வந்து நான் எப்படியாவது ஃபாரினுக்கு அனுப்பணும், எனக்கு ஒரு 6 லட்ச ரூபா தேவை, இந்த பொண்ணு வந்து எனக்கு 1 லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு பெண்ணோட பேரை சொல்லி அந்த பொண்ணு எனக்கு 1 லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு எனக்கு மீதி 5 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவரும் ஆரம்பத்தில் முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போய் வந்து பேசுகிறாங்க. பேசின பிறகு இந்த வேலையை வந்து அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய பிஎஃப்ல வந்து 1 லட்ச ரூபா பணம் இருக்குது, அந்த பணத்தை வேணால் அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எனக்கு பணம் தான் தேவை, நான் இந்த வேலை இல்லாட்டா வேறு ஏதாவது ஒரு வேலையை கூட எனக்கு நான் கிடச்சிக்கும், நான் வேறு ஏதாவது வேலை கூட நான் செஞ்சுப்பேன், எனக்கு இப்போதைக்கு பணம் தான் தேவை அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்போ இந்த வேலையை நீங்கள் ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த வேலையும் வந்து அவங்க ரிசைன் பண்ணுறாங்க. அவங்களுடைய பிஎஃப் பணம் வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஏற்கனவே அந்த பெண்ணு கொடுத்த 1 லட்சம், இப்போ இந்த கம்பெனிலேருந்து கொடுத்த 1 லட்சம்னு 2 லட்சம் மட்டும் தான் இப்போ அவங்க கையில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க போய் பார்க்குறாங்க. அவங்கக்கிட்டையும் வந்து எனக்கு வட்டிக்கே 4 லட்ச ரூபா வாங்கினா என்னால் வட்டியெல்லாம் கட்ட முடியாது, அதனால் வட்டிக்கு நம்ம 1 லட்ச ரூபா மட்டும் வாங்குவோம், மீதி பணத்தை நம்ம வேறு வழியில் ரெடி பண்ணுவோம், அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வட்டியை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1 லட்ச ரூபாய்க்கான வட்டியையும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த 3 லட்ச ரூபாயை கொண்டு போயிட்டு அந்த பொண்ணை அவங்க பொண்ணை வந்து ஃபாரினுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஏஜென்சியில் போயிட்டு இந்த 3 லட்ச ரூபாய் கட்டிட்டு இன்னும் 3 லட்ச ரூபா நான் எப்படியாவது ரெடி பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமும் வந்து வாங்கிட்டு வராங்க. அந்த டைமில் தான் அந்த பொண்ணுடைய லவ்வருக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரியுது. இவங்க அம்மா அந்த பணத்தை கஷ்டப்படுறதுக்கு பணத்தை வந்து ரெடி பண்ண எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா போயிட்டு அவரே வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து உண்மையை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி உங்கள் மகளை வந்து நான் லவ் பண்ணுறேன், அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நாங்கள் 2 பேருமே ஃபாரினில் போயிட்டு ஒன்றா செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே அவங்க வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. தான் பொண்ணு வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிவிட்டு ஃபாரினில் செட் ஆக போகிற விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனம் வந்து இதை பற்றி தான் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. கேட்காம அப்படியே வந்து ரொம்ப சோர்ந்து போய் மனசு வெறுத்து அப்படியே அவங்க பொடிநடையாகவே நடந்து அந்த ஆஃபீஸ்லேருந்து வீடு வரைக்கும் நடந்தே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சரி தன்னுடைய மகளுடைய கனவு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை வித்தலாமாப்பா அப்படின்னு சொல்லி தான் அப்பா கிட்ட போய் கேட்குறாங்க. அவளும் சரிம்மா நீ எவ்வளோ தான் கஷ்டப்படுவ, நம்ம வேற ஏதாவது ஒரு வாடகை வீட்டுக்கு போய்க்கலாம், இந்த வீட்டை வித்தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபரை போய் பார்த்து பேசுகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த வீடு வந்து ரொம்ப பழைய வீடு தாம்மா, எனக்கு அதுவும் வந்து இது வந்து அந்த அளவு ரேட்டு போகாது, நீ 3 லட்ச ரூபா கேட்குற, என்கிட்ட 3 லட்ச ரூபா கொடுக்க முடியாது, நான் வேணால் ஒரு 2.5 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வந்த வரைக்கும் இந்த பணத்தை வாங்கிடுவோம், மீதி 50,000 தானே எப்படியாவது ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2.5 லட்ச ரூபாய்க்கு இந்த வீட்டையும் வந்து அவங்க அந்த ஆளுக்கிட்ட வந்து விற்கிறாங்க. அதன் பிறகு அந்த தெரிஞ்ச ஒருத்தர் ஆரம்பத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் பார்க்க போனாங்களே, அவர் திரும்ப ஞாபகத்துக்கு வராரு. சரி அவர்கிட்ட போய் நம்ம பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் பார்க்க போகிறாங்க. அந்த டைமில் தான் வந்து அந்த அந்த நபருக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க. அதன் பிறகு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அவரை போய் பார்க்குறாங்க. என்னம்மா என்னன்னு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு மகளுக்கு வந்து நான் ஃபாரினுக்கு அனுப்பலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு 50,000 ரூபா கம்மியாக இருக்குது, அதான் நான் வந்து உங்களை பார்க்கலான்னு வந்தேன், வந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், அதான் நான் உங்களை ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டும் வராங்க. அப்போவே அந்த நபர் வந்து சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நமக்கு இப்படி ஆக்சிடென்ட் ஆகும் நம்ம நினச்சோமா, நம்ம ஆக்சிடென்ட்டுக்கு இவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகி இவ்வளோ பணம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறோமே, அந்த பொண்ணு நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே, அந்த பொண்ணு எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இந்த இந்த அவங்களுடைய பொண்ணை ஃபாரின் அனுப்பிச்சாவது அந்த பொண்ணுடைய கஷ்டமாவது நீங்குமே, நம்ம சும்மா தெண்டத்துக்கு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி தூக்கி கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த பொண்ணு கேட்ட 50,000 ரூபாய் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் வேற ஒரு நபர்கிட்ட அந்த 50,000 ரூபாய் கொடுத்து அனுப்புறாரு. அந்த நபர் இந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வந்து இந்தாங்கம்மா அந்த ஆள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு 50,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. இல்லைம்மா பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரும் வந்து காசை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு அந்த பணத்தை ரெடி பண்ணி அந்த மீதி ஏஜென்ட்டுக்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணு வந்து ஃபாரினுக்கு போகிறதுக்கான வேலைகள்லாம் நடக்குது. அப்போ ஃபாரினுக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்தையே வந்து அந்த பொண்ணு அப்போ தான் வந்து உணர்றா. உணர்ந்துட்டு அந்த அம்மா கிட்டே போய் வந்து பேசுகிறா. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து நான் இந்த உண்மையை மறைச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்குறா. அப்போ கூட வந்து அந்த பொண்ணு வந்து நம்ம வந்து ஃபாரினுக்கு போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் அம்மா கிட்ட சொல்லியிருக்காளே தவிர, இன்னும் நான் வந்து அந்த பையனை காதலிக்கிறேன், அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற விஷயத்த இன்னும் அந்த பொண்ணு வந்து தான் அம்மா கிட்ட சொல்லலை. அதே மாதிரி உங்கள் அம்மா வந்து நீங்கள் எங்கிட்ட சொன்ன விஷயத்த என் பொண்ணுக்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய லவ்வர்கிட்டையும் வந்து சத்தியம் வாங்கியிருப்பாங்க. அதனால் அந்த லவ்வரும் வந்து நான் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேங்கிற விஷயத்த தான் காதலிக்கிட்ட சொல்லாமல் இருப்பாள். காதலிக்கு இன்னும் அந்த விஷயம் தெரியாதால அம்மா கிட்ட அந்த விஷயத்த சொல்லாமலே நான் ஃபாரினுக்கு போகிறேமா அப்படிங்கிறத மட்டுமே சொல்லியிருப்பாங்க. இந்த நிலைமையிலையும் கூட தான் மக வந்து தான் காதலனை கல்யாணம் பண்ணிட்டு தான் ஃபாரினில் செட்டில் ஆக போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சும் கண் கலங்குவாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ தன்னுடைய மகளை வந்து ஃபாரினுக்கும் அனுப்பி வச்சுறாங்க. ஃபாரினுக்கும் அனுப்பி வச்சுட்டு அவங்க மறுபடியும் வேலை செய்யக்கூடிய அந்த எழுத்தாளர் ரைட்டர் வீட்டுக்கு போய் வேலை செய்ய போகிறாங்க. அப்போ தான் அந்த ரைட்டர் வந்து ரைட்டர்கிட்ட வந்து தன்னுடைய கஷ்டத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து கடைசி வரைக்கும் அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லை, அவள் கடைசியில் ஃபாரினுக்கே நான் அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. என்னம்மா சொல்கிற, இப்போ எப்படிம்மா உன்னால் மட்டும் இதை தாங்கிக்கொள்ள முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆறுதலாக பேசும்போது, இல்லை என் பொண்ணு மேலே தப்பு இல்லை, என் மேலே தான் தப்பு அப்படிங்கிற. என்னம்மா சொல்கிற? ஆமாம், என் பொண்ணை நான் தானே கனவு காணுன்னு சொன்னேன், நல்ல வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழணும், அதுக்கு அந்த ஏற்ற மாதிரி நீ ஒரு கனவு காணுன்னு நான் தான் சொன்னேன். என் பொண்ணு வந்து இப்போ அந்த கனவை நோக்கி தான் போயிட்டு இருக்கா. அந்த கனவை நான் வந்து தடுக்க விரும்பலை, அந்த கனவுக்கு நான் இடையூறாக இருக்க விரும்பலை, என் பொண்ணுடைய கனவு நனவாகணும், அதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகன் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த பெண் வந்து பேசுகிறாங்க. இதை இப்படி பேசுனதுமே அந்த எழுத்தாளருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. சின்ன சின்ன கனவு என் பொண்ணு காணக்கூடிய சின்ன சின்ன கனவெல்லாம் நான் தடுத்துட்டேன்னா அவருடைய பெரிய கனவு நடக்காமல் போயிடும், அதுக்கு நான் இடையூறாக இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கியே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, என் பொண்ணுக்காக நான் இப்போ நிறைய கடன் வாங்கி தான் அனுப்பியிருக்கேன், அந்த கடனெல்லாம் முதல்ல அடைக்கணும், அதுக்கப்புறம் என் பொண்ணு திருப்பி வரும்போது எனக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும், நான் அந்த எனக்கு நான் என் பொண்ணு வளரும்போது சொந்தமான வீட்டில் சொந்த வீட்டில் தான் வந்து வளர்ந்தா, இப்போ அவளுக்காக நான் அந்த சொந்த வீட்டையே விற்றுட்டேன், அவள் திரும்ப வரத்துக்குள்ளே இந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நான் அவளுக்காக ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கி வைக்கணும், ஒரு அம்மாவாக என் மகளுக்கு ஏதாவது சொத்து வாங்கி வைக்கணும் இல்லை சார், இனி நான் அதுக்காக நான் கடுமையாக உழைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த எழுத்தாளரே கண் கலங்கிட்டு சுயநலம் இல்லாத ஒரு அம்மாவின் கதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுடைய கதை எழுதி வெளியிடுறாரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.